வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம galaxy tamil TVயில் நலம் பெறுவோம் என்ற புதிய நிகழ்ச்சியை தொடங்கியிருக்கிறோம். இதில் பயனுள்ள உடலுக்கு ஆரோக்கியம் தருகிற வீடியோக்களை தொடர்ந்தும் தரவிருக்கிறோம். மறக்காமல் Subscribe செய்து அனைத்து வீடியோக்களையும் பார்த்து பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு, நாம் ஏன் தினமும் மோர் குடிக்க வேண்டும்? இது சாதாரணமாக தோன்றலாம், ஆனால் அதற்கு பின்னால் உள்ள நன்மைகள், அறிவியல் காரணங்கள் மற்றும் வரலாற்று தகவல்களை கேட்ட பிறகு நீங்கள் நாளை முதல் மோர் குடிப்பதை பழக்கமாக்கிக் கொள்வீர்கள். மோர் என்பது பண்டைய இந்திய உணவு பண்பாட்டின் ஒரு முக்கிய அங்கமாகும். வேத காலம் முதல் சித்தர்கள் வரை அனைவரும் மோரை குறித்த நன்மைகளை கூறி வந்துள்ளனர். சங்ககால இலக்கியங்களில் கூட நீர்மோர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில், சாப்பாட்டுக்கு பிறகு ஒரு கப் மோர் குடிப்பது வழக்கமாக இருந்தது. மோர் என்பது தயிரை நீருடன் கலந்ததாகும். இது ஒரு இயற்கை பானம். இன்றைய புரோபியோடிக் என்ற வார்த்தைக்கு சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே நாம் வழி செய்துள்ளோம். மோரின் நன்மைகள். மோரில் உள்ள லாக்டிக் ஆசிட் பாக்டீரியாக்கள் குடலின் ஆரோக்கியத்தை பேணுகின்றன. உணவுக்குப் பிறகு மோர் குடிப்பதால் ஜீரண சக்தி மேம்படுகிறது. இது உடல் சூட்டை தணித்து உடலை குளிர்ச்சி அடைய செய்கிறது. குறிப்பாக கோடை காலத்தில் மோர் குடிப்பதால் உள்வெப்பம் குறைகிறது. இது heat stroke மற்றும் வெப்பத்தால் ஏற்படும் பிரச்சனைகளை தவிர்க்க உதவுகிறது. உணவுக்குப் பிறகு மோர் குடிப்பதால் உடல் எடையை கட்டுப்படுத்த முடியும். இதில் calcium, protein, வைட்டமின் B12 உள்ளதால் எலும்புகளுக்கும் தசைகளுக்கும் நன்கு வலுவடையும். மோர் என்பது ஒரு இயற்கை புரோபியோடிக்ஸ். இதில் உள்ள நல்ல பாக்டீரியாக்கள் குடல் சுகாதாரத்தையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்க உதவுகின்றன. உடலில் உள்ள சோடியம், பொட்டாசியம் போன்ற மின்சக்தி உப்புகளை சமநிலைப்படுத்தும் பணியும் மோருக்கு உள்ளது. பால் அல்லது தயிருடன் ஒப்பிடும் பொழுது மோர் குறைந்த கொழுப்பு பொருளுடன் வருகிறது. அதனால் உடல் எடையை கட்டுப்படுத்த விரும்புபவர்கள் தினமும் எடுத்துக்கொள்ளலாம். மோரை குடிக்கும் பொழுது அதில் இஞ்சி, மிளகு, சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போன்றவை சேர்த்தால் அதன் சுவையும் நன்மையும் இரட்டிப்பாகும். நண்பர்களே, மோர் என்பது ஒரு இயற்கை மருந்து போல. இதை உங்கள் அன்றாட உணவுக்கு பின் ஒரு முக்கிய அங்கமாகச் சேருங்கள். உங்கள் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு மனிதனுக்கு தேவையான ஒரு நாள் calcium சத்தில் 25% விதத்தை 250 மில்லி லிட்டர், அதாவது ஒரு கப் மோர் குடிப்பதால் நாம் பெறலாம். 250 மில்லி மோரில் 100 மில்லி கிராம் calcium உள்ளது. குழந்தைகள், ஆண்கள், பெண்கள், வயதானவர்கள் என அனைவரும் தினமும் மோர் குடித்து ஆரோக்கியமான வாழ்க்கை வாழுங்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்க, Comment பண்ணுங்க, Share செய்யுங்க, Subscribe பண்ண மறக்காதீர்கள். அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.